உங்களுக்கு தெரியும், மன்னார் மாவட்டத்தை உலுக்கிய ஒரு மரணம். அந்த குடும்பத்தினுடைய பார்வையில் இது ஒரு மருத்துவ கொலையாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தார் வைக்கிற குற்றச்சாட்டு, பாதிக்கப்பட்ட தரப்பினர் குடும்பத்தார் வைக்கிற குற்றச்சாட்டு வைத்தியசாலை மீது, மன்னார் பொது வைத்தியசாலை மீது வைக்கின்ற மிகப்பெரிய குற்றச்சாட்டு, கிட்டத்தட்ட நான்கு மணத்தியாலங்கள் அங்க ஓபிடியிலேயே வெளிநோயாளர் பகுதியிலேயே அந்த பிள்ளை இருத்தாட்டப்பட்டிருக்கிறது. வைத்தியம் நான்கு மணித்தியாலங்களாக வைத்தியம் பார்க்கப்படவில்லை என்பது அவருடைய முதலாவது குற்றச்சாட்டு. இது தொடர்புல வைத்தியசாலையினுடைய வெளிநோயாளர் பகுதியினுடைய அந்த பிள்ளை வந்த நேரத்திலிருந்து எவ்வளவு நேரம் அங்க காத்திருந்தது என்பது தொடர்பான சிசிடிவி காணொளிகளினுடைய காட்சிகள் வந்து ஒரு உண்மைத்தன்மையோட அந்த விசாரணைகள்ல எடுக்கப்பட வேண்டும் என்பது அவருடைய கருத்தாக இருக்கிறது ஒன்று. அடுத்தது வந்து இந்த வைத்திய சாலையினுடைய அசட்டை அல்லது அவருடைய கவனஈனத்தால் தான் இந்த உயிர் பிரிந்திருப்பதாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் முன்வைக்கின்ற மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அது மட்டுமல்லாமல் இப்ப இந்த மருத்துவ அறிக்கை, மருத்துவ கூற்று அறிக்கை வந்து வரப்போகிறது. இந்த அறிக்கை கொழும்புக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கை குளறுபடி இல்லாமல் வருவதற்கான நடவடிக்கைகளை நாங்களும் முன்னெடுத்திருக்கிறோம். நாங்களும் ஒரு அரசியல் சார்ந்த நிலையில இருக்கிறபடியால எங்களுடைய கௌரவ அமைச்சர், எங்களுடைய கௌரவ பார்லமென்ற உறுப்பினர் குலசிங்கம் திலீபன், அமைச்சர் டக்ளஸ் அவர்களினூடாக நாங்க கொழும்புல ஆராயப்படுகிற அந்த மருத்துவ அறிக்கை நியாயமான முறையில இருக்க வேண்டும் என்பதற்கான அழுத்தத்தையும் நாங்கள் பிரயோகிக்கிறோம். அமைச்சர் ரமேஷ் பத்திரன சுகாதார அமைச்சர் ஊடாக நாங்கள் அந்த பிரயத்தனத்தை எடுத்திருக்கிறோம். ஆகவே மூன்று கோணங்களில் விசாரணைகள் நடைபெறுகிறது. ஒன்று மாகாண மட்டத்திலும், மற்றது மத்திய மட்டத்திலும், மற்றும் இன்னும் ஒரு விசேட நிபுணத்துவ குழு. இந்த மூன்று வகைகளில விசாரணைகள் இப்பொழுது முன்னெடுக்கப்படுகிறது. உடற்கூற்று அறிக்கையின் பிறகு பின்னர் மேலும் இந்த விசாரணை தொடர்பான ஏனதிக விடயங்களை நாங்கள் முன்வைக்கக்கூடியதாக இருக்கும். இப்ப இந்த மரணம் தொடர்புல இந்த மன்னார் வைத்தியசாலைக்கு வந்த வேளையில அங்கே நடைபெற்ற நிலைமைகள் தொடர்புல நீங்க அறிந்திருப்பீங்க. வைத்தியசாலையினுடைய கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததாக குற்றம் சாட்டப்பட்டு டாக்டர் அர்ஜுனா அவர்களும் ஆஹ் சிறையிலே அடைக்கப்பட்டார். உண்மையில இதுல நான் சொல்வேன், டாக்டர் அர்ஜுனா வந்து இந்த நீதியை நீதியின் குரலாக வந்ததை வந்து நான் மனப்பூர்வமா உங்களுக்கு நன்றி சொல்றேன். மனப்பூர்வமா மன்னார் மக்கள் சார்பாக நாங்க நன்றி சொல்றோம். Thank you doctor Arjuna, thank you, உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆனால் நீங்க வந்து அந்த அங்க அங்க இருக்கக்கூடிய அந்த நிலவரம் இன்னும் கொஞ்சம் சரியான முறையில் இந்த மருத்துவ கூட்ட அறிக்கையை நாங்க கையில் எடுத்து போட்டு அதுக்கு பிற்பாடு நாங்கள் அதை வச்சுக்கொண்டு எங்களுடைய இளையவர்களை ஒன்று திரட்டி, மன்னார் மாவட்ட மக்களை ஒன்று திரட்டி நாங்கள் ஒரு கேள்வியை பொது வழியில எழுப்பக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அங்கே உருவாகி இருந்தால் டாக்டர் அர்ஜுனாவினுடைய கைதும் தடுக்கப்பட்டிருக்கும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது தவறு இருந்தா நீங்க சொல்லலாம். ஒரு இண்டிபெண்டான விசாரணை இப்ப விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுல நான் இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்ல வரேன். டாக்டர் அர்ஜுனா மன்னாருக்கு வந்து கொண்டிருந்த நேரம், அவர் மன்னாருக்கு வாரேன் என்று சொல்லி தொடர்பாக வாரேன் என்று சொல்லி மன்னாருக்கு வந்த நேரம், மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரது ஊடகவியலாளராக, அவரது ஊடக செயலாளராக செயற்படக்கூடிய ஒருவர் தன்னுடைய பேஸ்புக் பக்கத்திலே பாருங்க இவ்விதமான ஒரு பதிவை அவர் போட்டிருந்தார். டாக்டர் அர்ஜுனாவுக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனை என்னவோ அது வேற கதை. ஆனால் நீங்கள் இவ்விதமாக இந்த பதிவை போட்டதை வந்து உண்மையா நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். அது அவருடைய சுய விருப்பம், இதை நீங்க விமர்சிக்க தேவையில்லை. பாருங்க, டாக்டர் ஓட்டுற சொந்த கார்ல புத்தர் சிலை, ஆனால் கார்ல போகும் என போடும் பாட்டு தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளே. இதைத்தான் எங்கட பாட்டி அடிக்கடி சொல்லுவா, படிக்கிறது தேவாரம், இடிக்கிறது சிவன் கோவில் என்று. அவர் புத்த சிலையை வச்சா உங்களுக்கு என்ன, இயக்க பாட்டை போட்டா உங்களுக்கு என்ன, எந்த பாட்டை போட்டா உங்களுக்கு என்ன? உங்களோட கருத்து என்னன்னா டாக்டர் அர்ஜுனா இது தொடர்புல வரக்கூடாது என்பதுதான் உங்களோட நிலைப்பாடு. சிந்து செத்து இருபத்தி எட்டாம் தேதி குறித்த அந்த பாராளுமன்ற உறுப்பினர் அன்னைக்கு படம் காட்டுறார். எங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனாரா, என்ன நடக்குது விசாரணைன்னு சொல்லி ஆராய்ஞ்சாரா? இப்ப இருபத்தி எட்டு நாள்ல இன்றைக்கு இன்றைக்கு எத்தனையாம் தேதி? இன்றைக்கு ஒரு கிழமைக்கு மேல போயிட்டுது. அப்ப இவ்வளவு நாள் நீங்க அமைதி காத்து போட்டு டாக்டர் வந்து அரெஸ்ட் ஆன பிறகு நீங்க வந்து கதை விட்டு கொண்டிருக்கிறீங்க ஊடகங்கள்ல. இதுல இன்னொரு விஷயம், டாக்டர் அர்ஜுனா வந்து இரவு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்க வாக்குவாதப்பட்டு அங்க நடந்த நிலவரங்களுக்கு பிற்பாடு அவரை அவர் தொடர்புல முறைப்பாட்டை போய் மன்னாரினுடைய ஏஎஸ்பி அலுவலகம் என்று நினைக்கிறேன், ஏஎஸ்பி அலுவலகத்துல இவர் மருத்துவ கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி குறித்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஆஹ் அந்த வைத்திய சாலை வைத்தியர்கள் ஏனைய ஊழியர்கள் அவர்கள் கூட தூண்டப்பட்டு அதன் விளைவாக அவர்கள் போய் ஏஎஸ்பி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணதான ஒரு நிலவரமும் இருக்கிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், தங்கச்சி சிந்துவை போல கட்டேடம்மன்ல ஆஹ் லிண்டா ஆஹ் டெரன்சி என்கின்ற இரண்டு சகோதரிகள் இரண்டு சகோதரிகள் ஆஹ் இறந்தார்கள். அந்த விபத்தை ஏற்படுத்திய நபர் ஒரு மணுத்தியாலம் கூட சிறையில இல்ல வைக்கப்படாம, ஒரு மணத்தியாலம் கூட சிறையில வைக்கப்படாம வெளியே வந்த அதிசயமும் மன்னார்ல நிகழ்ந்தேறியது. அந்த நேரமும் மன்னார் மக்கள் நாங்கள் வாய் மூடி மௌனிகளாகத்தான் இருந்தோம். தொடர்ந்தும் இது தொடர்பில் முன்னெடுக்கப்படுகிற விசாரணைகள் தொடர்பிலான பதிவுகளை உங்களுக்கு நான் வழங்குவேன். கனத்த மனதோடு சிந்து தங்கச்சி உண்ட ஆத்மா அம்மா ஆஹ் சாந்தி அடையட்டும். ஓம் சாந்தி.